மலேசிய தென்றல் வாசகர் இயக்கத் தலைவரும் மூத்த தமிழ் படைப்பாளரும் எழுத்தாளரும் செய்தியாளரும் பேச்சாளருமான அருத்தமிழர் செந்தமிழ் செம்மல் சி. தென்னரசு காலமானார். அண்மை காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த தென்னரசு சிகிச்சைக்காக செர்டாங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிகிச்சை பயனளிக்காமல் போகவே நேற்று ஜூலை 8ஆம் தேதி அவர் காலமானார். தமிழுக்கு தமிழ் எழுத்துலகிற்கும் அவர் பல்வேறு வகையில் சிறப்பான சேவையை வழங்கி வந்துள்ளார். குறிப்பாக நாடு முழுவதும் தென்றல் வார இதழ், தென்றல் கலந்துரையாடல், தென்றல் வாசகர் விழா, தென்றல் மாநாடு என பலவாறான நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தி சாதனை படைத்துள்ளார். அவரின் மறைவிற்கு நாடு முழுவதிலும் இருந்து எழுத்தாளர்கள், வாசகர்கள், வாசகர் வட்ட தலைவர்கள், நண்பர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா, தென்றல் வானம்பாடி ஆசிரியர் வித்யாசாகர், தஞ்சோங் மாலிம் கவுன்சிலரும் எழுத்தாளருமான சிவலேனின், தென்றல் தீவிர ஆதரவாளர் விகடகவி என பலரும் அஞ்சலி செலுத்தினர். நெருங்கிய நண்பரை இழந்து தவிக்கிறேன் என கவிதை வரிகளால் விகடகவி தனது கண்ணீர் அஞ்சலியை செலுத்தினார். நண்பா, உன் மரண செய்தி கேட்டு அதிர்ந்து போனேன். உன் இறப்பு விளையாட்டு பயணமாக இருக்கக்கூடாதா? மெய் சிலித்த மேகங்களுக்கு தெரியுமா நம் நட்பை பற்றி? இனி தென்றல் தொடர் பயணத்திற்கு யாரை அழைத்து போவேன்? தமிழ் நிகழ்வுக்கு நாம் போகும்போது எல்லாம் கவிதை மழைதான். விளையாட்டுக்காக காரில் கவி பாடிய என்னை மேடையில் கவி போட வைத்த இதய நாயகனே, உன்னால் ஒவ்வொரு தென்றல் ஆண்டு விழாவிலும் எனக்கு கவி பாட இடம் தந்த நீ இன்றும் யாரும் ஆசைப்படாத இடத்திற்கு என்னை விட்டு சென்று விட்டாய். உன் பிரிவு துயரம் என்றாலும் உனக்கும் நிரந்தர ஓய்வு தேவை. தென்றல் இருக்கும் வரை நீ என்றுமே தென்றல் தென்னரசு என நாங்கள் உனக்கு மகுடமாய் விளங்க தமிழுக்காக மீண்டும் ஒரு பிறவி எடுத்து வா. நிழலும் வண்ணம்தான் என உன் அழகு தமிழ் விழாவில் கருமேகங்கள் கைவீசி நடக்க, நிறைவேறாத உன் தமிழ் ஆசைகள் முற்று பெற நிலா ஒளியில் மீண்டும் முளைத்து வா நண்பா.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.